ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நம்மளோட தேவேஷ் புட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளி கலெக்ஷன் பார்சல் வந்து வந்திருந்துச்சு. அதை வந்து ஓப்பன் பண்ணி வீடியோவுமே அப்லோட் பண்ணியிருந்தேன். அதில் ஒரு சாரீ மட்டும்தான் காமிச்சிருந்தேன். அந்த வீடியோவை பார்த்துட்டு அக்கா அதில் இன்னொரு சாரீ இருந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சில பேர் நோட் பண்ணி வந்து கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி அந்த சாரீ தான் உங்ககிட்ட காமிக்க போகிறேன். ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 கலர் சேர்ந்த மாதிரியான ஒரு சாரீ. மெட்டீரியல் வைஸ் கண்டிப்பாக சொல்லணும், அவ்வளோ ஒரு சாஃப்டான ஒரு சாரீ. ப்ளவுஸ் எனக்கு பர்சனலாக அவ்வளோ வந்து பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா அவ்வளோ ஷைனிங்காக வந்து இருந்துச்சு. இதில் மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 to 7 colours வந்து அவைலபிள் இருக்குது. பட் போன தடவை வீடியோ போடும்போதே அதில் சில பேர் வந்து அக்கா இதில் கலர்ஸ் இருந்தால் சென்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 சாரீ கிட்ட வந்து ஆர்டர் பண்ணி நேற்று டிஸ்பேட்சுமே வந்து பண்ணிட்டேன். இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40 சாரீ தான் இதில் ஸ்டாக் இருக்குது. வேணும் அப்படின்னா இதில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மறக்காமல் வாட்ஸ்அப் வந்து பண்ணிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு கால் பண்ண வேண்டாம், வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாருக்குமே வாய்ஸ் மெசேஜில் ரிப்ளை பண்ணுவேன். Thank you.